நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் அந்த சொத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும் அத்தை, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கார்த்திக் சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருந்த மாதிரி தானே. இப்படி பெத்த பிள்ளைய நீங்கள் சாபம் விடாதீங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும். அஞ்சலி இவ்வளோ நாளாக நாங்கள் அந்த வீட்டில் இருக்கோம், அதாவது கௌதம் உங்களோட புள்ள இல்லை அப்படின்ற மாதிரி தெரியறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாழ விடக்கூடாது, நான் அங்கே இருக்கக்கூடாது, நான் நல்லபடியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சா. ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் உங்களோட மகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சோ அப்போவே நான் இருக்கிறதும் கௌதம் இருக்கிறதும் அஞ்சலிக்கு சுத்தமாக பிடிக்காம இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் நம்ம எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்ல. அப்படி இருக்கும்போது கார்த்திக் அஞ்சலி ரெண்டு பேருமே அங்கே சந்தோஷமாக இருக்கட்டும், அவ்வளோதான், அத்தோட வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பற்றி பேசாதீங்க, கார்த்திக் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மனசு யாருக்குமே வராது இலக்கியா. ஏன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் வந்து பணக்காரியாக இருந்துட்டு இருந்த, பணக்காரி வீட்டோட மருமகளாக இருந்த, பணக்காரனுக்கு பொண்டாட்டியாக இருந்த, பணக்கார வீட்டம்மாவுக்கு மருமகளாக இருந்துட்டு இருந்த, இப்படியெல்லாம் இருக்கும்போது இவ்வளோ பெரிய இழப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு, அதாவது கார்த்திக்கும் அஞ்சலியும் இப்போ உங்களை ஏமாத்திருக்காங்க, ஏமாற்றி சைன் வாங்கிட்டு மொத்த சொத்தையுமே ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்றத கூட நீ நினைக்காம அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறியே, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். நான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே இல்லை. ஆனால் அஞ்சலியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துமே கூட மறுபடியும் கார்த்திக்கோட ஒன்று சேர்த்து வச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை அடித்து விரட்டின மாதிரி அதாவது கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பிடுங்கிக்க மாட்டான்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஜானகி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் தான் கௌதமும் இருந்துட்டு, ஆமாம் இலக்கியா, ஜானு சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஓகே, அவள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி கார்த்திக் கூட கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா புருஷனாக ஏற்றுக்கிட்டு, அதாவது அவள் ஆல்ரெடி புருஷன் சொல்லிட்டு வந்து சொல்லி சுற்றிட்டு இருக்கா, அந்த ஒரு விஷயத்தில் அவள் கான்ஃபிடென்ட்டோடு இருந்து கார்த்திக்கும் அஞ்சலியும் சந்தோஷமாக இருந்தால் உனக்கும் சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம், அதில் எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது. ஆனால் நம்மளை ஏமாத்தின மாதிரி கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஏமாத்தினா என்ன பண்ணுறது, அந்த டவுட் என்னோட மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. அஞ்சலியை பார்த்தா நல்லவ மாதிரி எனக்கு தெரியல, கண்டிப்பாக கார்த்திக் அவள் நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்றதும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாரோட காதுக்கும் ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சிருது. அதாவது கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலியோட பேருக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருது. இவங்களோட காதுக்கு வந்த உடனே இது எல்லாமே தப்பாக போய்கிட்டு இருக்கு, உண்மையிலேயே அஞ்சலி ஏதோ மிகப்பெரிய பிளானை போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா அஞ்சலியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலி எங்கே போகிறா, என்ன பேசுகிறா, உண்மையிலேயே அஞ்சலியோட பிளான் என்ன, அதாவது கார்த்திகோட பேருக்கு பேரில் இருக்க சொத்து எல்லாமே அஞ்சலி பேருக்கு மாறட்டும், ஆனால் கடைசியாக என்ன நடக்கும், கார்த்திகை அடித்து விரட்டிட்டா என்ன பண்ணுறது அப்படின்றத தான் இங்கே யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போது அவங்க அம்மா சிந்தாமணியை பார்க்கறதுக்காக நேராக கிளம்பி வந்து போயின்னா அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம இலக்கியாவும் பின்தொடர்ந்து போய் அங்கே வந்து போயின்னா இவங்க என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து போயின்னா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து போயின்னா அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் பேசிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, அதாவது இங்கே பாரு அஞ்சலி, எப்படியோ ஒரு வழியாக அந்த இலக்கியாவையும் கௌத கௌதமையும் அந்த வீட்டை விட்டு அடித்து விரட்டிட்ட, எப்படியோ உன் மாமா மாமியாரையும் வந்து போயின்னா அடித்து விரட்டிட்ட, இதுக்கப்புறம் உனக்கு அந்த வீட்டில் யாருமே இடைஞ்சல் கிடையாது. பைரவி அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடந்துக்கோ. அதே மாதிரி கார்த்திக்கோடு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழு, கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கைவிட்டுறாத, கார்த்திக்கும் நீயும் சந்தோஷமாக இருக்கணும், மாப்பிள்ளையும் நீயும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அறிவுரை எல்லாத்தையுமே அஞ்சலிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அஞ்சலி இருந்துட்டு, அம்மா அப்படியாம்மா, ஓகேம்மா, நான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா அப்படியே கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறேம்மா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் பேசின உடனே நம்ம இலக்கியாவோட மைண்டுக்கு ஐயோ நம்ம தான் அஞ்சலியை தப்பாக நினச்சிட்டோம், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நல்லா தான் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கணக்கு போட ஆரம்பிச்சுறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீ இவ்வளோ முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இந்த சொத்து எல்லாமே கார்த்திகோட பேர்லேயே இருந்துச்சுன்னு வையேன், என்னைக்கா இருந்தாலும் அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தில் அம்மா மேலே இருக்கிற பாசத்தில் அவன் தூக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி அந்த கார்த்திகை வந்து இப்போ என்ன நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவனை லவ் பண்ணதுலேருந்து எல்லாமே வந்து இப்போ என்ன நான் போட்ட நாடகம், அந்த சொத்தை அடையிறதுக்காக தான் வந்து இப்போ என்ன நான் அவ்வளோ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது கார்த்திக் பேருக்கு எப்படியோ ஒரு வழியாக கௌதம் இலக்கியாவை ஏமாற்றி சொத்தை வாங்கியாச்சு. கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை என் பேருக்கு மாற்றுறதுக்கு அஞ்சு நிமிஷம் பிடிக்காது, ஈஸியாக மாற்றிட்டு போயிட்டே இருப்பேன். மொத்த வேலை கார்த்திகை கூட்டிகிட்டு போய் அந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா முடிஞ்ச கையோட கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்துறது தான் என்னோட மொத்த வேலை அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி அவங்க அம்மா சிந்தாமணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னம்மா பேசிட்டு இருக்க, கா மாப்பிள்ளை ரொம்ப பாவம் இல்லையா, ஏன் இப்படி பண்ணுற அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறா. அம்மா கோடி ரூபாய் சொத்து வரப்போகுது, கோடி கணக்கில் நம்ம சொத்து கிடைக்க போகுது, இந்த முட்டாள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது, கார்த்திக்லாம் தேவையே கிடையாது நமக்கு, அந்த முட்டா பையில அடித்து அவங்க அம்மா கூட துரத்திடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கார்த்திகை பற்றி கழுவி கழுவி ஊத்துறது மட்டும் இல்லாமல் கார்த்திகை துரத்தத்தை பற்றியும் பேசுகிறாங்க. அந்த டைமில் பயங்கர கோவப்பட்ட இலக்கியா, அதாவது இங்கே நடக்கிறத எல்லாத்தையுமே ஒரு வீடியோ கவரேஜ் ஒன்று எடுத்துட்டு இருக்காங்க. கடைசியில் உள்ள மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏ அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அஞ்சலிக்கு பக்கு பக்குன்னு ஆகுது, ஒருவேளை நம்ம பேசுனது எல்லாத்தையுமே கேட்டிருப்பாளோ அப்படின்ற மாதிரி சொல்லி வந்த இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு, அதாவது அஞ்சலியை கொல்ற லெவலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. நீ நல்லவன் பார்த்தா இந்த அளவுக்கு கேடு கெட்டவளாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட விட்டுறதே மிகப்பெரிய ஒரு கஷ்டம். உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது மட்டும் இல்லாமல் நீ கார்த்திக்கோட சேர்ந்துக்கிட்டு, அதாவது நாங்கள் அமைதியாக அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களை ஏமாற்றி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட விட்டுட்டு போனதுக்கான காரணம் நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், இந்த சொத்துனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நாங்கள் அமைதியாக போனோம். ஆனால் நீ எப்போ கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே அவன் பேரில் இருக்கிறத எழுதி வாங்கிட்டு நீ துரத்தி விடணும் அப்படின்ற மாதிரி நினச்சியோ அப்போவே உன்னோட கதை முடிஞ்சது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் தப்பிக்கவே முடியாது. இதுக்கு மேலேயும் நீ திருந்துற மாதிரி இல்லை. உங்ககிட்ட இருந்து கார்த்திகை பிரிக்கிறதுலேருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே நீ அடையாமல் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதும் என் வேலை தான். இதுக்கப்புறம் அந்த வேலையை தான் பார்க்குற போகிறேன். உன்னால் எதுவும் பண்ண முடியாது. கார்த்திகை ஏமாற்றி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த சொத்தை அடையிறன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கிட்ட பயங்கரமான சவால்லாம் விட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அஞ்சலி பற்றி அஞ்சலி என்ன பண்ணுறா, என்ன பண்ணணும்னு நினைக்கிறா அப்படின்றது எல்லாமே இது வரைக்கும் தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் கார்த்திகை ஏமாற்றி அந்த சொத்தை எல்லாத்தையுமே அடையணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறா இல்லையா, அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா இலக்கியா உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு கேடு கெட்டவளாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ என்னைக்கா இருந்தாலும் யூஸ் ஆகும். ஆனால் அதே சமயம் இப்போதைக்கு கார்த்திகை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி ஆகணும். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மேலே நல்ல அபிப்பிராயம் எல்லாத்தையுமே வச்சிருக்கான். அது எல்லாத்தையுமே முதல்ல டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே சொல்லும்போது, ஓ அப்படியா, எனக்கு கோ அதாவது அந்த கோடிக்கணக்கில் சொத்து வருது, உன் பேருக்கு பேங்க் பேலன்ஸ் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேம்மா, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது, எல்லாத்தையுமே உன் பேருக்கு நான் மாற்றுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு உடனே அவளும் சைலண்ட் ஆகிட்டா. புருஷன் இருந்தால் என்ன செத்தா என்ன. ஏன்னா இந்த சிந்தாமணியே தன்னோட புருஷனை பற்றி அந்த அளவுக்கு கவலைப்படுறது கிடையாது, அக்கறைப்படுறது கிடையாது, செத்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அப்படி இருக்கும்போது பொண்ணோட புருஷன் எப்படி போனால் என்ன, நமக்கு சொத்து வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களையும் நல்லா கழுவி கழுவி ஊற்றிட்டு வராங்க நம்ம இலக்கியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.